வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
Hallelujah. Good morning. மற்றும் ஒரு மகிழ்ச்சியான ஞாயிற்றுக்கிழமை, ஆண்டவருடைய தினம். அவருடைய சந்நிதிக்கு சென்று அவரை ஆராதிக்க தேவன் அருளி செய்திருக்கிற விசேஷமான பரிசுத்த நாளாக இதை நாம் உணர்ந்து இந்த நாளிலே தேவனோடு கூட மகிழ்ச்சியாயிருப்பதற்கு, ஆவிக்குரிய பிரகாரமாய் பெலனை பெற்றுக்கொள்வதற்கு அவருடைய ஆலயத்திற்கு செல்லலாம். இதோ ஒரு சிறிய வேத தியானத்தோடு கூட ஏற்ற வகையில் நம் இருதயங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம், ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, மற்றுமொரு விஷயம் ஆண்டவரே, உம்முடைய நாளை நாங்கள் நினைவு கூர்ந்து எங்கள் தேவன் ஜீவனுள்ளவர் என்று, அவர் மரித்து திரும்ப உயிர்த்தெழுந்தவர் என்று இந்த ஞாயிற்றுக்கிழமை விடியற்காலையிலே கல்லறைகள் திறக்கப்பட்டு நீர் உயிருள்ளவராய் உயிர்த்தெழுந்தீர் என்பதை நாங்கள் உணர்ந்து உம்மை துதிக்கிறதற்கு சகாயம் அருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆலயத்துக்கு புறப்பட்டுட்டீங்களாங்க? ஆமா, நாம் தேவனுடைய சன்னதிக்கு சென்றால் அது நமக்கு ஆசீர்வாதம். நாட்கள்ல நிறைய பேரு நாம் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்வதனாலே அது ஆலயத்திற்கு ஏதோ பிரயோஜனம்னு நினைக்கிறாங்க. பாஸ்டர்களை சந்தோஷப்படுத்தணும்னோ அல்லது நம்முடைய பக்தி நடத்தையெல்லாம் வெளியே காண்பிக்கணும்னோ அல்லது அங்கே வருகிற உடன் விசுவாசிகள் எல்லோரையும் சந்திக்கணும்னோ இப்படி அநேக நோக்கத்தோடு கூட ஆலயத்திற்கு செல்கிறார்களே தவிர, எத்தனை பேர் என் தேவனை நான் ஆராதிக்க வேண்டும், அவருடைய சந்நிதியிலே நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்ற ஆசையோடு கூட ஆலயத்துக்கு போறவங்களா இருக்கீங்க. நாட்கள்ல தேவனுடைய சந்நிதியை அலட்சியப்படுத்துகிறவர்களா அநேகர் இருப்பதினால், அதாவது இந்த டிஜிட்டல் மீடியா வந்ததுக்கு பிறகு, அதாவதுங்க இந்த லாக்டவுன்ல சர்ச்சஸ் எல்லாம் மூடப்பட்டதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம, வேற வாய்ப்பும் இல்லாம நாம் வீடுகளிலேயே உட்கார்ந்து அட்லீஸ்ட் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிறதற்கு ஞாயிற்றுக்கிழமைகளிலே ஆராதனை லைவில் நடத்திக் கொள்வதற்கு தேவன் கிருபை செய்திருந்தார். பட் இப்பொழுதோ தேவனுடைய மகா கிருபையினாலே மறுபடியும் ஆலயங்கள் திறக்கப்பட்டு விட்டன. எல்லா விஷயங்களிலும் நார்மல்சி வந்துவிட்டது. எனவே மறுபடியும் நாம் நம் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்.
அவருடைய சன்னதியில் ஆராதிக்க வேண்டும் என்கிற ஆசை நமக்கு இருக்கணுங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் நாங்க லைவ்ல பார்த்துக்கிறோங்க, நாங்க வீட்டில இருந்தே ஆண்டவரை ஆராதித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்களா? கட்டாயமா ஆலயத்துக்கு போகணுங்க. சபையாய் கூடி வருவதை விடாமல் ஆண்டவருடைய நாள் சமீபமாய் இருப்பதினாலே ஒருவருக்கொருவர் அன்பு கூறுவதற்கும் நற்கிரியைகளை செய்வதற்கும் நாம் முனைப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. தேவனுடைய ஆலயத்திற்கு போகிற போது நாம் ரெனியூ பண்ணப்படுவோங்க. நமக்கு ஒரு புது பலன் கிடைத்து கொண்டே இருக்கும். கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். இந்த பலன் என்று சொல்லுகிற போது அது ஆவிக்குரிய பிரகாரமான பலன் மாத்திரமல்ல, நம்முடைய ஆரோக்கியமும் நம்முடைய ஆயுளும் நம்முடைய சரீரமும் கூட எழுப்பப்படுகிறது. நீங்கள் அதிக நாட்கள் வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? இல்லை சீக்கிரமே செத்து போயிடணும் அப்படின்னு யோசனையில் இருக்கீங்களா? சில பேர் அவங்களுக்குள்ள பாடுகள் கஷ்டங்களெல்லாம் தாங்க முடியாமல் செத்துறதே பெட்டர் அப்படின்னு நினைப்பாங்களே தவிர, கடைசியில் கழுத்துக்கு கத்தி வந்துருச்சுன்னா ஐயோ கத்தி கூக்குரலிட்டு கந்தரகோலம் வாங்கி மரணத்திலிருந்து தப்பி ஓடுறதுக்கு தான் முயற்சி செய்வாங்க. நல்லா கவனிக்கணும். எத்தனை காலம் இந்த உலகத்தில் நாம வாழ்ந்தாலும் ஒரு நாள் மரிச்சுத்தானே ஆகணும். ஆனால் நாம் உயிரோடு இருக்கிற அந்த காலம் ஆரோக்கியமா, ஆனந்தமா, சமாதானமா, திருப்தியா இருக்க முடிஞ்சதுன்னா அதுதான் பாக்கியமான வாழ்க்கை. அது முப்பது வயசா இருந்தாலும் ஓகே, எழுபது வயசா இருந்தாலும் ஓகே, நூறு வயசா இருந்தாலும் ஓகே. அதிக வருடங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு எத்தனையோ எக்ஸசைஸ் எல்லாம் பண்றது, மெடிசின்ஸ் யூஸ் பண்றது, டயட் மெயின்டைன் பண்றது, இப்படி என்னென்னவோ பிரயத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பழைய காலங்களில் சொல்லுவாங்க, சஞ்சீவினி வேர்னு ஒன்று இருக்கு, அது இருந்தால் மரணமே வராதுன்னு. ஆனால் அவைகளெல்லாம் கதைகள் தானே. ஒரு மனிதன் எவ்வளவு காலம் வாழணும்னு ஆசைப்பட்டாலும் நமக்காக தேவன் நியமித்திருக்கிற அந்த சமயம், குறிக்கப்பட்டிருக்கிற வேளை ஒன்று இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எவ்வளவு அதிக காலம் வாழ்ந்தோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்நாட்கள்ல பிறருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களா இருந்தோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நூறு வருஷ காலம் படுக்கையில இருந்துகிட்டு முக்கிக்கிட்டு முணங்கிக்கிட்டு அடுத்தவங்க உதவியோடு கூட வாழணுங்கிறது யாருக்காவது பிடிக்குமா? உயிரோடு இருக்கிற நாட்கள்ல நிம்மதியா வாழணும், யாரையும் சார்ந்துராம வாழணும். அப்படி இருக்கும்போதே போற போக்கத்திலே அப்படி இந்த உலகத்தை விட்டு போயிடணும்னு தான் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஆனால் பொதுவாக அநேக நேரங்களில் நாம முதிர் வயதை அடையும் போது வியாதிக்கு ஆட்பட்டு படுக்கையில விழுந்துடுறோம்.
உங்களுக்கு தெரியுமாங்க, கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள், தேவ வார்த்தையின் அடிப்படையில் வாழ்கிறவர்கள், அவர்கள் நீண்ட ஆயுளோடு வாழ்வார்கள், பெலனோடு கூட வாழ்வார்கள். அவர்களுடைய பெலன் குறைஞ்சு போயிடாது. மோசேயை குறித்து பைபிள்ல எத்தனையோ விஷயங்களை பார்க்கிறோம். மோசே இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து அநேக ஆச்சரிய காரியங்களை செய்து வழிநடத்தி அந்த வனாந்தரத்திலே பரலோகத்தின் பரலோகத்தின் வல்லமையை பூலோகம் காணும்படி செய்தான். ஜெபத்திலே அந்த அளவுக்கு தேவனை மகிமைப்படுத்தினான். அதைத் தொடர்ந்து வாக்குத்தத்த பூமியினுடைய எல்லைகளுக்குள்ளே வந்தபோது ஆண்டவர் சொன்னார், நீ இனி போகக்கூடாது, நீ செய்யக்கூடாததை செய்து விட்டாய் என்று ஆண்டவர் சொன்னார். அதாவது மோசே அப்பவே நல்ல வயதுள்ளவனா இருந்தான். உனக்கு பலன் இல்லை, உனக்கு வழிநடத்த முடியாது, உன்னால் யுத்தங்கள் செய்ய முடியாது, எனவே நீ ரெஸ்ட் எடுத்துக்கொள் என்றாரா? இல்லையே. நூற்றி இருபது வயதை எட்டிய போது கூட மோசேக்கு அவன் கண் பார்வை குறையவில்லை, காலின் சத்துவம் குறையவில்லை என்று வேதம் சொல்கிறது. இந்த வனாந்தரத்திலே புறப்பட்டவங்கள் அநேகர் இறந்து போயிட்டாங்க, அதாவது காலேபு, யோசுவா இப்படிப்பட்டவங்களை தவிர. ஆனால் மோசே அப்ப அவங்கள விட ஏற்கனவே பெரியவனாக இருந்த போதும் கூட, அவங்க கூட நடந்த போதும், சரியான உணவில்லாம, தூக்கம் இல்லாம, ஓய்வு இல்லாம இருந்த போதும் கூட, அந்த முதிர் வயதிலும் கூட முழு பலனோடு இருந்தான். கால்களின் சத்துவம் குறையவே இல்லை, கண் பார்வையும் குறையவே இல்லை. இந்நாட்கள்ல நீண்ட ஆயுளோட இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமே தவிர, சத்துள்ளவர்களாக, பலனுள்ளவர்களாக, ஆரோக்கியமா இருக்க வேண்டும். அந்த வயதிலும் கூட யுத்தம் செய்வதற்காக மனிதர்களை யுத்தத்திலும் அதேபோல வாக்குத்தத்த பூமிக்கு வழி நடத்துவதற்கு ஒரு தலைவனாக மோசேயால் இருக்க முடிந்தது. ஆனால் இன்னைக்கு நாமும் கூட அதே போல இருக்கணும்னு தான் தேவன் விரும்புகிறார். ஏதோ என்ன சொல்றதே சொல்றேன் அப்படின்னு நினைக்கிறீங்களே என்னமோ தெரியல. நேரடியாகவே கேட்கிற பதில் சொல்லுங்க. உங்களுக்கு அதிக நாட்கள் வாழணுங்கிற ஆசை இருக்கா? கட்டாயமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். எந்த அளவுக்கு அதிக காலம் இருந்தோம் என்கிறதை விட ஆரோக்கியத்தோடும் இருந்து நீண்ட ஆயுளோடும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கா என்றால் கட்டாயமாக அப்படின்னு தான் பதில் வரும். ஆமாங்க, நாம ஆரோக்கியமாவும் இருக்கணும், அதே நேரம் பிறருக்கு பாரமா இல்லாம பிரயோஜனமாவும் இருக்கணும். அது எப்படி முடியும்? ஏதாவது மெடிசின்ஸ் இருக்கா? ம் வேற ஏதாவது மருந்து இருக்கா என்ன? இல்லை ஏதாவது இன்ஜெக்ஷன்ஸ் இருக்கா? இல்லை மாய மந்திரங்கள் ஏதாவது செய்யணுமா? அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் வேணா வந்துக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களால் இன்னும் அநேக சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்கிற பலனையும் இழந்து போன அநேகர் இருக்கிறார்கள். அப்ப என்ன, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருக்கிறவர்கள், கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்கின்றவர்கள், தேவனை நேசிக்கின்றவர்கள், தேவனுடைய ஆலயத்தை நேசிக்கிறவர்கள் உயர்வார்கள். பார்க்கலாம். தொண்ணூத்தி ரெண்டாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனம். நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் கேதுருவை போல் வளருவான். கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிராகாரங்களில் செழித்திருப்பார்கள். கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாய், எங்க நாட்டப்படணுமாங்க நாம என்றால், நாம அங்கேயே ஆலயத்திலே அப்படியே இருக்கிறதுங்கிறது இல்லைங்க. அந்த ஆலயத்திற்கு செல்லுகிற போது உன்னுடைய மனதிலே தேவனுடைய வார்த்தைகள் நாட்டப்படும் என்றால், தேவனுடைய வாக்கியங்களால் உன் இருதயம் நிரப்பப்பட்டால், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படிப்பட்டவன் எப்படி இருப்பானா? நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராத மரத்தைப் போல் இருப்பானாம். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். தேவனுடைய ஆலயத்திலே தேவனுடைய வார்த்தைகளால் நாம் நிரப்பப்படுகிற போது, கர்த்தருடைய பிரசன்னத்திலே நாம் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கின்ற போது புது பலனை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். எதுக்கு ஆலயத்துக்கு போறோம்னு கேட்கிறாங்களே, என்னங்க இது? உங்களுடைய ஆயுள் புதுப்பிக்கப்படுவதற்காக, உங்களுடைய ஆரோக்கியம் பரிபூர்ணப்படுத்தப்படுவதற்கு, உன்னுடைய பலன் ஸ்திரப்படுவதற்கு தேவனுடைய ஆலயத்தில் தான் இவைகளை நாம் பெற முடியும். தேவனுடைய பிராகாரங்களில் செழித்திருப்பார்கள். கர்த்தர் உத்தமர் என்றும் என் கன்மலையாகிய அவரிடத்தில் அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி, அதாவது நான் நம்புகிற தேவன் மகத்துவமுள்ளவர். நான் அவருடைய ஆலயத்திலே நாட்டப்படுகிற போது, நான் அவருடைய பிராகாரங்களில் செழித்திருப்பதினாலே, நான் இப்பொழுது வரைக்கும் எல்லோருக்கும் விளங்க பண்ணும்படி என் தேவனுடைய மகத்துவத்தை, அவர் எவ்வளவு உத்தமர் என்பதை, அவருக்குள் எந்த கேடும் இல்லை என்று நான் விளங்க பண்ணுவதற்கு, அவருக்காக காத்திருக்கிறவர்கள் புதுபலனை பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லுவதற்கு அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாயிருப்பார்கள். முதிர் வயதிலும் கூட இன்னும் புஷ்டியாயும் பசுமையாயும் இருந்து கனி தருவார்களாம்.
நம்மள நாட்கள் செல்ல செல்ல நம்முடைய கனி கொடுக்கின்ற வாழ்க்கை என்பது காய்ந்து போகிற பாலைவனத்தைப் போல் ஆய்விடும். அல்லது காய்ந்து போன வறண்ட, அதாவது முதிர் வயதை அடையும் போது பல்லு விழுந்துரும், கண் பார்வை போயிடும், சரியா காது கேட்காது, சரியா நடக்க முடியாது, எழுந்து நிற்க முடியாது, பயங்கர தளர்ச்சி உண்டாயிடும். அப்ப யாரையாவது சார்ந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாயிடும். காரணம், நம்முடைய நாடி நரம்பெல்லாம் சோர்ந்து போய் நாம ஒரு முடியாத முதல் நிலைக்கு வந்துருவோம். ஆனால் தேவனுக்காக காத்திருக்கிறவர்கள், தேவனுடைய ஆலயத்திலே நேரத்தை செலவிடுகிறவர்கள், அவர்கள் முதிர் வயதிலே இன்னும் இன்னும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் செழிப்பா இருப்பாங்களாம். பசுமையான வாழ்க்கை, கனி தருகின்ற வாழ்க்கை வேணுமா? ஆலயத்துக்கு போங்க, ஆண்டவர் சந்நிதியில் ஆனந்தமா இருங்க, தேவனுடைய வார்த்தைகளை இருதயத்தில் நாட்டப்பட்டுக் கொள்ளுங்க, வார்த்தையை தியானிங்க. தேவனுடைய பிராகாரங்களில் நேரத்தை செலவழிப்பதெல்லாம் வீண்னு நினைக்கிறீங்களா? எந்த அளவுக்கு ரெனியூ ஆவீங்க, எவ்வளவு ரெஃப்ரெஷ் ஆவீங்க, எந்த அளவுக்கு புதுப்பிக்கப்படுவீங்க, எவ்வளவு ஆவிக்குரிய பலனால் நிரப்பப்படுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய பிரசன்னத்திற்குள்ளே செலவழிக்கும் போது அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்வீர்கள். தேவன் மீதுதான் நாம விசுவாசம் வைக்கணும். தேவனுக்காக நீதிமான்களாய் வாழ வேண்டும். யார் தேவனுடைய ஆலயத்தில் விசுவாசத்தோடு இருக்கிறார்களோ, நீதிமான்களாய் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாய் இருக்கிறார்களோ, அவர்கள் பனையைப் போல செழித்து வளருவார்கள். பனை மரம் பார்த்திருக்கீங்களா? நல்ல உயரமா வளரும். அது அது துளிர்த்துக்கிட்டே இருக்கும். அதாவது எப்பொழுதும் இடைவிடாமல் காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது கண்டினியூஸாக அதனுடைய பலன் எத்தனையோ விதத்தில் உபயோககரமாக இருக்கும். அதனால்தான் பனை மரத்தோடு கூட அங்கே ஒப்பிடுகிறார். முதிர் வயதிலே நீங்கள் கனி தருவீர்கள். லீபனோனில் உள்ள கேதுரு மரத்தைப் போல அவர்கள் வளருவார்கள். தேவனுக்காக காத்திருக்கிறவர்கள், அவருடைய சந்நிதியிலே இருக்கிறவர்கள் லீபனோனில் உள்ள கேதுரு மரங்களைப் போல. கேதுரு மரங்கள் என்றால் அது ஏறக்குறைய நூற்றி இருபது அடி உயரம் வரைக்கும் வளருமா. முப்பது அடி அகலமுள்ள நல்ல விசாலமான மரமா அது இருக்குமா. அதாவது அந்த மரத்தை யாராலையும் அசைக்க கூட முடியாது. கவனிங்க, அது அன்மூவபிள், யாராலையும் நகர்த்த முடியாது, அசைக்க முடியாது. முப்பது அடினா you can imagine, முப்பது அடி அகலம். அதாவது அவ்வளவு சுற்றளவில் இருக்கிற அந்த மரத்தினுடைய அந்த வேர்கள் இருக்கும்போது அதை யாராலும் சாய்க்க முடியாது. தேவனுக்குள் பலப்படுகிறவர்கள், தேவனுடைய ஆலயத்திலே மகிழ்கின்றவர்கள் இன்னும் வளர்ந்து கொண்டே இருப்பார்கள். முதிர் வயதிலும் அவர்கள் செழிப்பாயிருப்பார்கள். அவர்கள் தேவனுடைய ஆலயத்திலே வளர்ந்து கொண்டே இருப்பார்கள். லீபனோனில் உள்ள கேதுருவை போல அவர்கள் வளருவார்கள். கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாய் தேவனுடைய பிராகாரங்களில் அவர்கள் என்ன செய்வார்களாம்? செழித்திருப்பார்கள். எஸ், அவர்கள் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள்.
பசுமையான ஒரு வாழ்க்கை, செழிப்புள்ள ஒரு வாழ்க்கை. எரேமியாவின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே நாம் பார்க்க முடியும். எடுத்துக்கொள்ளுங்கள், எரேமியாவின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழாவது வசனம். எஸ், எரேமியாவின் புத்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். வாசிக்கிறேன். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான வா தேவனை நம்பியிருக்கின்றவன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தேவனை சார்ந்திருக்கிறவன் தேவனுடைய சகாயத்தை அவருடைய நன்மையை பெற்றுக்கொண்டே இருப்பான். தண்ணீரன்றையில் நடப்பட்ட மரத்தைப் போல கனி தருவான். தன் வேர்கள் ஊன்றப்பட்டவனாய் நன்றாக நிலைத்திருப்பான். அப்படிப்பட்டவங்க ஏதோ காத்து வந்து காத்து அடிச்சிட்டு போற மாதிரி இருக்க மாட்டாங்க. சிலர் இப்படி காணப்படுவாங்க, செழிப்பா இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் காணாம போயிடுவாங்க. ஆனால் தேவனுக்காக காத்திருக்கிறவர்கள், தேவனுக்காக நிலைநிற்கிறவர்கள், தேவனுடைய ஆலயத்திலே காத்திருக்கிறவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியாயிருக்கிற மரத்தைப் போல இருப்பார்கள். இன்னும் அந்த முதிர் வயதிலும் கூட கனி கொடுப்பார்கள், புஷ்டியும் பச்சையுமாயிருப்பார்கள், ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதகரமான வாழ்க்கை எனக்கு அருளிச் செய்வீரா? எத்தனை காலம் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்பது அல்ல, வாழ்கிற அத்தனை காலமும் கனி கொடுக்கின்ற நபராக, பிரயோஜனமுள்ள நபராக, பிறருக்கு பாரமாக இல்லாமல், உம்முடைய நாமத்துக்கு வெட்கத்தை உண்டாக்குற நபரா இல்லாமல், வறண்டு போன பாலைவன வாழ்க்கையைப் போல இல்லாமல், இன்னும் கனி தருகின்ற, இன்னும் செழிக்கிற, எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை இடையூறுகள் ஏற்பட்டாலும் யாராலும் அசைக்கவே முடியாத லீபனோனின் கேதுருவைப் போல உம்முடைய சந்நிதியில், உம்முடைய பிரசன்னத்தில், உம்மிடத்திலே வளர்வதற்கு கிருபை அருளுங்க ஆண்டவரே என்று அவரிடத்தில் ஜெபிக்கலாமா? ஜெபம். பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த பிதாவே, மீண்டும் ஒரு விஷயம் உம்முடைய சந்நிதியிலே, உம்முடைய பாதத்தின் அண்டையிலே வருகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, குறுகிய எண்ணத்தோடு கூட, உலகப்பிரகாரமான சிந்தையோடு கூட நாங்கள் இல்லாதவர்களாய், உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்களாய் மாற்றப்பட்டிருக்கிறவர்களாய், உம்மோடு கூட ஐக்கியத்திலிருந்து உமக்குள் நின்று செழிக்கிற வகையில உம்முடைய சந்நிதியில் காத்திருந்து புது பலனை பெற்றுக்கொண்டு உம்மையை மகிமைப்படுத்துகிறவர்களாய் எல்லா விஷயங்களிலும் ஆண்டவரை நாங்கள் வளர்வதற்கும், நீடிய ஆயுளோடு கூட, வயதான நாட்களிலும் கூட, முதிர் வயதிலும் கூட இன்னும் கனி கொடுக்கிறவர்களாய் இருப்பதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் சகாயம் அருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் நம் ஒவ்வொருவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கி தரித்திருப்பதாக. ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருக்குள் நிலைத்திருங்கள். அவருடைய ஆலயத்திற்கு செல்லுங்கள். அவரை ஆராதியுங்கள். உங்களுடைய ஜெப தேவைகளை eight nine three nine eight zero one two three four என்ற நம்பருக்கு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலமாக வாட்ஸ்அப்பில் அனுப்பி தெரிவியுங்கள். உங்கள் பட்சமாய் ஜெபிக்க நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கிறோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை அல்லவா? ஆலயத்திற்கு செல்லுங்கள். தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். தேவனுடைய வார்த்தைகளை எந்த அளவுக்கு நீங்கள் தியானிக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு அவருடைய வார்த்தையின் அடிப்படையில் வாழ்கிறீர்களோ, அந்த அளவுக்கு நீங்கள் கனி தருவீர்கள், செழிப்பாயிருப்பீர்கள் என்பதனாலே அவருடைய வார்த்தைகளுக்குள் நிலைத்திருங்கள். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும். தேவனுக்கு சித்தமானால் நாளை மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரைக்கும் தேவனுடைய மகா கிருபை உங்களுக்கு துணையாயிருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.